எனக்கு இதுதான் பிடிக்கும். அதனால் இதுதான் நானே பிடிச்சது.
ஒன்றே ஒன்று நீ மட்டும் எடுத்துக்கிட்டியாடா?
ஆமாம்.
பத்தியா?
அது கோன் ஐஸ். ஸ்பூன் எனக்கு ஒரு ஸ்பூன்.
இல்லை, அப்போ தான் அக்கா.
நீனே சாப்பிடு, நீனே சாப்பிடு.
சரி.
நான்
இங்கே பாரு, அகமதை காட்டு.
நான்
இரு, நான் நீ ஓப்பன் பண்ணி அங்கே பாரு. ஆ காட்டு. ம். நல்லா இருக்கா ஐஸ்கிரீமு?
நல்லா இருக்கு.
இது என்ன ஐஸ்கிரீம் சொல்லு பார்ப்போம்.
பால் ஐஸ்கிரீம்.
வெண்ணிலா.
வெண்ணிலா. ஆனால் நீ இது ஒரு இது காமிக்கவே இல்லையே, அப்போ தானே தெரியும். நீனே சொல்லுமா. அப்புறம் இது அது பால் ஐஸ்கிரீமா அப்படின்னு கேட்குறேன். ஃப்ளேவர்னு கேட்கணும். எனக்கு அப்போ சொன்னால் புரியாது. எந்த ஐஸ்? வெண்ணிலா.
நல்லா இருக்கா? வெண்ணிலா பிடிக்குமா உனக்கு? ஸ்ட்ராபெரி பிடிக்குமா?
ஸ்ட்ராபெரி.
ம், வெண்ணிலா பிடிக்காது. செகண்டு தான் வெண்ணிலா.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு ஸ்ட்ராபெரி தானா? எனக்கு வந்து வெண்ணிலா தான்ப்பா பிடிக்கும்.
ரசுமாக்கும் வெண்ணிலா தான் பிடிக்கும். யாஸ்மினுக்கும் எனக்கும் தான். அது என்ன வாயில் வர மாட்டேங்குது. ஸ்ட்ராபெரி, ஸ்ட்ராபெரி பிடிக்கும்.
ஸ்ட்ராபெரி.
Strawberry ice cream.
நான்லாம் வெண்ணிலா தான் பிடிக்கும். வெண்ணிலா ஐஸ்கிரீம் தான் எனக்கு பிடிக்கும்.
இந்த அளவு சரின்னு நான் சாப்பிட்றேன். இதுதானே இருக்கு.
டேஸ்ட்டாக இருக்குது. காரக்குழம்பு டேஸ்ட்டாக இருக்குது.
சூப்பராக இருக்கு.
ஓ, சூப்பராக இருக்குது. டயலாக்கை மறந்துட்டேன், நீ சொல்லு.
காரக்குழம்பு சூப்பராக இருக்கு.
அது ஐஸ்கிரீம், காரக்குழம்பு கிடையாது.
இப்போ நீ தானே ஐஸ் இது காமிச்ச. அப்போ அது குச்சி இல்லை. அதனால அந்த குருகானதா.
ம். நான் ஐஸ்கிரீம் அதை நான் வீடியோ எடுத்தேன்.
குருகான் அது பேர் என்ன, ஆப்பிள் குர்பான் எடுத்ததால மாமி அவங்க அம்மா கிட்ட அனுப்புறதுக்கு.
வீடியோ.